மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு சொந்தமாக கார் கூட இல்லை என்று பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவரது சொத்து மதிப்பு மற்றும் வருமானம் பற்றிய தகவல்களும் வெளியாகியுள்ளன.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
மக்களவைத் தேர்தலையொட்டி அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். காந்திநகர் தொகுதியை பொறுத்தவரை அங்கு மூன்றாம் கட்ட தேர்தலின் போது மே 7ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. அமித்ஷா தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் தன்னை விவசாயி என்றும் சமூக சேவகர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரிடம் மொத்தமாக 30 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக கூறியுள்ளார். அதில் 20 கோடி ரூபாய் அசையும் சொத்துகள் மற்றும் 16 கோடி ரூபாய் அசையா சொத்துகள். அவரது மனைவி சோனல் ஷாவிடம் 31 கோடி ரூபாய் சொத்துகள் இருக்கின்றன. இதில் 22.46 கோடி ரூபாய் அசையும் சொத்துகள் மற்றும் 9 கோடி ரூபாய் அசையா சொத்துகள். மேலும் அமித்ஷாவிடம் 72 லட்சம் ரூபாய் நகைகளும் அவரது மனைவியிடம் சுமார் 1 கோடி ரூபாய் நகைகளும் இருக்கின்றன. மேலும் அமித்ஷாவிடம் 72 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளும் அவரது மனைவியிடம் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகளும் இருக்கின்றன. அமித்ஷா பெயரில் 15.77 லட்சம் ரூபாய் கடனும் மனைவி பெயரில் 26.32 லட்சம் ரூபாய் கடனும் இருக்கிறது. அமித்ஷாவின் ஆண்டு வருமானம் 75.09 லட்சம் ரூபாய் என்றும் மனைவியின் ஆண்டு வருமானம் 39.54 லட்சம் ரூபாய் என்றும் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எம்பி சம்பளம், வீடு, நில வாடகை, விவசாய வருமானம், பங்குகள் மூலம் வரும் வருமானம் உள்ளிட்டவைதான் வருமானத்திற்கான ஆதாரங்களாக தெரிவித்துள்ளார். அமித்ஷாவுக்கு சொந்தமாக கார் கிடையாது. மேலும் அவர் மீது 3 கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.